அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு வருகின்ற தைப்பூச திருநாளுங்க. இந்த தைப்பூச விரத பலன் என்ன, இந்த தைப்பூசம் தேதி நேரம் என்ன, இந்த தைப்பூச நாளில் எப்படி நம்ம விரத முறையை கடைபிடித்தால் நம்முடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும், இந்த தைப்பூசம் தோன்றிய வரலாறு என்ன, இதை பற்றிய அனைத்து விதமான தகவல்களையும் இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்கலாங்க. முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபட்டு முருகனின் அருளை பெறுவதற்கு ஏற்ற ஒரு நாள், மிக முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த தைப்பூச திருநாள் தாங்க. இந்த தைப்பூசத்தன்று நம்ம முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நம்முடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்றது ஐதீகங்க. பஞ்சபூதங்களும் இறைவனுக்குள் அடக்கம் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு நாளாக தான் இந்த தைப்பூசம் இருக்குது. அதனால தான் இந்த நாளில் சிவாலயங்களில் கூடயும் சிறப்பு பூஜைகள் நடத்துவாங்கங்க. ஜோதிட ரீதியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா பூச நட்சத்திரம் சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம். அதனால் இந்த தை மாத பௌர்ணமி நாளோடு இணைந்து வருவது நமக்கு கூடுதல் சிறப்புங்க. இந்த தைப்பூசம் முருகப்பெருமான் சிவசக்தி ஐக்கியமான ரூபமாக விளங்குறதுனால தான் இந்த தைப்பூசத்தை முருகனுக்குரிய ஒரு வழிபாட்டு நாளாக நாம் கொண்டாடுறோம். வருடம் ஒரு முறை வரக்கூடிய இந்த தைப்பூசமானது முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்றுங்க. தைப்பூச பெருவிழா அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா பழனி திருத்தலத்தில் இந்த நாளானது நிறைய நேர்த்திக்கடன் செலுத்தக்கூடிய நாளாகவும் இருக்குதுங்க. நிறைய முருக பக்தர்கள் பால் குடம் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது, இந்த மாதிரியான வழிபாட்டை செய்வாங்க. தை மாதத்தில் வரும் பௌர்ணமியோடு இந்த பூச நட்சத்திரம் இணையும் நாளை தான் நம்ம தைப்பூச நாளாக கொண்டாடுறோம். இந்த தைப்பூசம் எதற்காக கொண்டாடப்படுது, எதற்காக பல புராண கதைகள் சொல்லப்படுது, இந்த தைப்பூசம் தோன்றிய வரலாறு அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா முனிவர்களுக்கு பலவிதமான துன்பங்களை கொடுத்துட்டு வந்த தாரகாசுரன் என்ற அசுரனை முருகப்பெருமான் இந்த நாளில் தாங்க வதம் செஞ்சார். முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்ததும் இந்த நாளில்தான். அன்னை பராசக்தியின் மொத்த சக்தியையும் உள்ளடக்கிய சக்தி வேலை முருகன் வாங்கியதும் இந்த நாளில் தாங்க. முருகப்பெருமானுக்கு தான் அளித்த சாபத்தை நீக்குவதற்காக அவர் முன் தோன்றி பார்வதி தேவி காட்சி கொடுத்ததும் இதே தைப்பூச திருநாளில் தான் அப்படின்னு புராணம் சொல்லுதுங்க. முருகப்பெருமான் தனது தந்தை ஈசனுக்கே பிரணவ மந்திரத்திற்கு பொருள் உபதேசம் செய்ததும் இந்த தைப்பூச திருநாளில்தான் அப்படின்னு சொல்லப்படுது. வள்ளியை திருமணம் செய்ததால் கோபம் கொண்ட தெய்வானையை சமாதானம் செய்து வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமான் காட்சி கொடுத்ததும் இந்த தைப்பூச நாளில்தான் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இந்த தைப்பூச திருநாள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிவன் பார்வதி தேவியோட தொடர்புடைய ஒரு நாளாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த தைப்பூசம் எந்த நாள் வருது, தேதி என்ன, நேரம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா அளவில்லாத பலன்களை அள்ளித்தரும் பல சிறப்புகளை கொண்ட இந்த தைப்பூச திருநாள் 2024ஆம் ஆண்டில் ஜனவரி 25ஆம் தேதி வருதுங்க. அதுவும் குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமையில் வருது. இந்த ஆண்டு தைப்பூசம் கூடுதல் சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. ஜனவரி 24ஆம் தேதி இரவு 10:44 துவங்கி ஜனவரி 25ஆம் தேதி இரவு 11:56 வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்குதுங்க. அதே சமயம் ஜனவரி 25ஆம் தேதி காலை 9:14 பிறகு பூச நட்சத்திரம் துவங்குதுங்க. ஜனவரி 26ஆம் தேதி காலை 11:07 வரை இந்த பூச நட்சத்திரம் இருக்குது. அதனால் நீங்கள் ஜனவரி 25ஆம் தேதியே தைப்பூச வழிபாட்டை மேற்கொள்கிறது அப்படிங்கிறது தாங்க நல்லது. இந்த நாளில் முருகப்பெருமானை மட்டும் இல்லாமல் நம்ம பார்வதி தேவியையும் சிவபெருமானையும் குரு பகவானையும் வழிபடுவது நமக்கு அதிக சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்க. இந்த தைப்பூசத்தில் விரதம் இருந்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தைப்பூச திருநாளில் நம்ம தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி கிடைக்குங்க. பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்ந்து வாழ்வாங்க. குழந்தை பாக்கியம் வேண்டி காத்துட்ருக்கிறவங்களுக்கு நிச்சயம் குழந்தை வரம் கிடைக்கும். திருமண தடை ஏற்பட்டுட்டே இருக்குது அப்படின்னா நல்ல வரன் அமையுங்க. ஆயுள் நீடிக்கும், குடும்ப ஒற்றுமை எல்லாமே நமக்கு கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் இந்த தைப்பூசத்தன்று முருகனுக்கு நடக்கக்கூடிய பூஜை அபிஷேகங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய சகல பாவங்களும் நீங்கி தோஷங்களும் நீங்குங்க. நினைத்த காரியங்கள் அனைத்தும் நமக்கு வெற்றி கிடைக்கும். காரியங்கள் அனைத்தும் நமக்கு கைகூடி வருங்க. தைப்பூச விரதம் இருக்கும் முருக பக்தர்கள் மார்கழி மாதத்திலேயே இந்த விரதத்தை தொடங்கி 48 நாட்கள் வரைக்கும் இந்த விரதத்தை இருப்பாங்கங்க. நிறைய பக்தர்கள் காவடி ஏந்தி பாத யாத்திரையாக போயிட்டு நேர்த்தி கடன்லாம் செலுத்தக்கூடிய வழக்கம் இருக்குது. தைப்பூச விரத முறையை நம்ம எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த இந்த தைப்பூச தினத்தன்று அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்தை எல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு சந்தனம் குங்குமம் வச்சு சிவப்பு நிற மலர்கள் போட்டு நம்ம அலங்காரம் செஞ்சுட்டுங்க.
வீட்டில் வந்து விளக்கேற்றி வழிபடணுங்க. அப்படி ஏற்றக்கூடிய விளக்கானது நீங்கள் நெய் தீபமாக ஏற்றுவதுங்கிறது உங்களுக்கு கூடுதல் சிறப்பை வந்து கொடுக்குங்க. அன்றைய தினம் நீங்கள் நெய்வேத்தியமாக முருகப்பெருமானுக்கு பால் வைக்கலாம், நிறைய பழ வகைகள் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைத்து நிவேதானம் பண்ணலாம். உங்களால் முடிந்த பலகாரங்கள் செய்து வைத்து நீங்கள் பூஜை செய்யலாம். இதில் வந்து உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் செய்து வைத்து நீங்கள் அன்றைய தினம் வந்து முருகப்பெருமானை ரொம்பவும் மகிழ்ச்சியோடு நீங்கள் வந்து வணங்கும் பொழுது உங்களுக்கு எண்ணற்ற பலன்கள் கிடைக்குங்க. உங்களுடைய வேண்டுதல் வந்து கூடிய விரைவில் நிறைவேறும். முருகனை வந்து நினைத்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், ஏறுமுகமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லைங்க. அன்றைய தினம் வந்து விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா எதுவுமே சாப்பிடாத விரதம் இருக்கலாம். உங்களுடைய உடல் சூழ்நிலையை பொறுத்து பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம், கந்தர் அலங்காரம், திருப்புகழ் இந்த மாதிரியான பாடல்களை வந்து நம்ம பாராயணம் செய்யலாங்க. இதெல்லாம் எங்களுக்கு பாட தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டில் இந்த பாடல்களை எல்லாம் நீங்கள் ஒலிக்க விட்டு கேட்கலாங்க. இது எதுவுமே தெரியாதுங்க, எளிமையாக ஏதாச்சும் சொல்லுங்க அப்படின்னா ஓம் சரவண பவ இந்த 6 எழுத்து மந்திரத்தை சொல்லி நீங்கள் முருகனை வழிபாடு செய்யலாம். இந்த கந்த சஷ்டி கவசத்தை வந்து நீங்கள் அன்றைய தினம் ஒலிக்க விட்டு கேட்டாலே போதுங்க, நம்ம உடலில் இருக்கக்கூடிய பிணிகள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. இதை வந்து நீங்கள் தவறாமல் செய்யுங்க. மாலை நேரத்தில் நீங்கள் முருகன் கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிது அப்படிங்கும் பொழுது நீங்கள் முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகனை தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சந்திர தரிசனம் செஞ்சுட்டு விரதத்தை வந்து நிறைவு செய்துக்கோங்க. கோயிலுக்கு போக முடியாத சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வீட்லேயே முருகப்பெருமானை வணங்கிட்டு சந்திர தரிசனம் செஞ்சுட்டு நீங்கள் விரதத்தை வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். ஆறுமுகன் அருளால் இனி வாழ்க்கையில் எல்லோருக்குமே ஏறுமுகம்தான் அப்படின்னு நினச்சி நீங்கள் இந்த தைப்பூச திருநாளை வந்து மிகவும் சிறப்பாக மிகவும் எளிமையாக நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து கொண்டாடி மகிழலாம். இந்த பதிவை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.